நமச்சிவாய வாழ்க. ஜூலை மாதத்திற்கான கும்பராசிக்கு எவ்வாறு பலன் இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். இவ்வாறு பார்க்கும் பொழுது இந்த கிரக நிலையினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்குது என்பதை பார்த்து கொள்ளப்பட வேண்டும். ராசியிலே ராகு பகவானும், ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே சனி பகவானும், நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவானும், ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் சூரிய பகவானும், ஆறாம் வீட்டிலே புதன் பகவானும், ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் கேது பகவானும் அமையப்பெற்று காணப்படுகிறார்கள். இவ்வாறு அமையப்பெற்று காணப்படுகின்ற கிரக நிலைகளின் அடிப்படையில் பார்வை, சாரம், ஆதிபத்தியம் போன்ற வகைகளின் அடிப்படையில் இந்த மாதத்திற்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க காத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இது சனி பகவானுடைய வீடு கும்பராசி. இந்த கும் ராசி அதாவது கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான். இவர் நேர்மைக்கும் நீதிக்கும் பெயர் பெற்றவர்கள், நீதி வலுவாத தன்மையை கொண்டவர்கள், எதிலும் நேர்மைத்தன்மையை கடைபிடிக்கக்கூடிய நிலை கொண்டவர்கள். இது கும்பம் என்று என்பது சொல்லும் பொழுது கும்பத்திலே மறைக்கப்பட்ட பொருளை மிகுதியாக இருக்கக்கூடிய நிலையை காட்டுகிறது. ஆகையால் இந்த இந்த மேசராசிக்கு இது பதினோராம் இடத்திலே இருப்பதனால் லாப காலசக்கரத்தினுடைய மேசராசிக்கு பதினோராம் இடத்திலே இருப்பதனால் இது லாபஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. சரி, இவ்வாறு இருக்கின்ற நிலையின் அடிப்படையில் இந்த மாதத்தினுடைய தொழில்நிலையின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். தொழில் என்று சொன்னால் மூன்று வகையில் நாம் எடுக்கின்றோம். உற்பத்தி, வியாபாரம், சேவை சார்ந்த தொழில் என்று மூன்று நிலைகளில் தொழில் நாம் எடுக்கின்றோம். உற்பத்தி என்று வரும்பொழுது பெருந்தொழில், அதாவது ஆயிரக்கணக்கான தொழிலாளரை வைத்து பெரிய லெவலில் செய்யக்கூடிய மிக பெரும் தொழிற்சாலை. இரண்டாவது நடுத்தரம், அதாவது பத்து இருபது பேர்களை வைத்து செய்யக்கூடிய குறுந்தொழில் மற்றும் சொந்தமாக வீட்டிலே செய்யக்கூடிய வீட்டு நபர்களால் செய்யக்கூடிய தொழில் என்று மூன்று வகையில் பிரிக்கும் பொழுது மிக பெரும் தொழிற்சாலைகளின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய தொழில் லாபத்தின் அடிப்படையில் பார்த்தால் மிகவும் அற்புதமான நிலையாக கொண்டு இருக்கிறது. லாபம் மிகுதியாக இருக்கும். மூலப்பொருட்களின் விலை ஏற்ற இறக்கத்தின் அடிப்படையில் இவர்கள் விலை நிர்ணயம் செய்து கொள்ளப்பட வேண்டும். விலை குறைந்த சமயத்தில் வாங்கி விற்பனை செய் வாங்கி உற்பத்தி செய்யும் பொழுது அவை லாபம் மிகுதியாக கிடைக்கின்றன. அதற்கு உலக சூழ்நிலையின் அடிப்படை தேவைப்படுகிறது. டாலர் மற்றும் உலக நாடுகளுடைய அமைதி நிலையை பொறுத்துத்தான் விலை ஏற்ற இறக்கத்தின் தன்மை மற்றும் இவற்றை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் உலக தேவைகள் அவற்றின் அடிப்படையில் வியாபார உக்திகள் இருக்கின்றன. அவற்றின் தகுதி அதற்கு சமய சௌகரியமாக இருக்கின்ற காரணத்தினால் வியாபார நுணுக்கத்தின் அடிப்படையில் ஸ்டாக் வைத்ததின் அடிப்படையிலும் வியாபாரம் பெறுகிறது, லாபம் கூடுகிறது.
அடுத்ததாக குறுந்தொழில் என்று சொல்கிறோம். அதாவது பத்து இருபது பேர்களை வைத்து, அதாவது பெரும் நிறுவனத்திற்கு சப்போர்ட் செய்யக்கூடிய குறுந்தொழில் நிறுவனங்கள், அவர்கள் சிறு சிறு பொருட்களை உற்பத்தி செய்து அவர்களுக்கு கொடுப்பது மூலம் இவர்கள் லாபத்தை பெறுகிறார்கள். ஒரு வியாபாரிகளினுடைய, அதாவது தொழிலாளர்களுடைய ஒற்றுமை சற்று குறைவாக இருக்கும். ஆனால் இவர்கள் அதே போன்று அதை சார்ந்து இருக்கும் காரணத்தினால் வியாபாரிகள், அதாவது தொழிலாளர்கள் தொழிலாளர்களுடைய ஒற்றுமையின் காத்து கொள்ளப்பட வேண்டும். அவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நிதி நிலை இருக்கிறது. சற்று கவனம் தேவை. இவர்களுக்கு தேவையான பொருள் உதவிகளை கொடுத்து சரி செய்யும் பொழுதுதான் இவர்களுக்கு தொழில் வெற்றி அடைகிறது. ஆகவே தொழிலாளர்களுடைய ஒற்றுமையை நீங்கள் முதலில் பேணப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு லாபத்தன்மை கூடி வருகின்ற நிலை ஏற்படுகிறது. மற்றும் குடும்பம் சார்ந்த ஒரு நபர் அல்லது இருக்கக்கூடிய குடும்பத்தின் சார்ந்த நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. தொழில் என்று வரும்பொழுது ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனையிலிருந்து பிரச்சனை ஏற்படும். அது பிற்பகுதியில் பார்ப்போம். இந்த தொழிலின் அடிப்படையில் வருகின்ற நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவ்வாறாக தோன்றுகிறது. இவ்வாறாக கிரக நிலையின் அடிப்படையில் இருக்கின்ற நிலை இப்படித்தான் இருக்கிறது. இதை எவ்வாறு நாம் சரி செய்து வெற்றி அடையக்கூடிய நிலை உக்திகளை கையாளப்பட வேண்டும். வியாபாரம் என்று வரும்பொழுது வியாபாரத்தின் தன்மையின் அடிப்படையில் இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான நிலையை கொண்டு இருக்கிறது. பெரும் வியாபாரிகளுடைய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் மிகுந்த லாபத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. குறுந்தொழில், குறு விவசாய, அது சிறிய வியாபாரிகளினுடைய அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகுதியான லாபத்தையும் கொடுக்கிறது. அவர்களுக்கும் நன்றாகவே இருக்கிறது. பெரும் வியாபாரிகளுக்கு ஸ்டாக் வைத்ததன் மூலம் லாபம் கிடைக்கிறது. குறும் விவசாய விவ குறு வியாபாரிக்கு சற்று லாபத்துடைய தன்மை குறைகிறது. ஆகவே ஆனால் பொதுவாக லாபம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. உணவு சார்ந்த வியாபாரிகளுக்கு சற்று பிரச்சனை ஏற்படும், கவனம் தேவை. கனிம வள பிரச்ச கனிம வள வியாபாரிகளுக்கு கனிம வளம் என்று சொன்னால் பூமி பூமி மட்டத்திற்கு கீழ் கிடைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு அடிப்படையில் வரக்கூடிய தேவை, தேவையினால் தோன்றக்கூடிய செயல், இவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். கமிஷன் சார்ந்த வியாபாரிகளுக்கு மிகவும் அற்புதமான நிலையாக காணப்படுகிறது. வேலை வேலை என்று வரும்பொழுது கார்ப்பரேட் நிறுவனத்தின் அடிப்படையில் வேலை என்று வரும்பொழுது அவர்களுடைய நிலை என்று பார்த்தால் மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு உள்நாட்டிலே வேலை இருக்கக்கூடிய நிலையும், ஒரு சிலர் மேல் அதிகாரிகளும் தொந்தரவு ஏற்பட ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். கவனமாக இருந்து அவற்றை எவ்வாறு சரி செய்யலாம் என்று பார்த்து கொள்வதன் மூலம் இவர்கள் வேலை நிரந்தரத்தன்மையை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
அரசு சார்ந்த வேலை என்று வரும்பொழுது அவர்களுடைய இதே போன்றுதான், அதாவது மேல் அதிகாரிகளும் தொந்தரவு ஏற்படும். அவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் இவர்கள் பிரச்சனை சரி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அவற்றின் மூலம் அவர்கள் சிட்ட கட்டளையை செய்யாதபடியில் அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை மேலும் முத்தி பிரச்சனையாக மாறி விடமாற்றமோ அல்லது பதவி இறக்கமோ வேறு சில பிரச்சனைகளை தோன்றக்கூடிய நிலை ஏற்படும். கவனம் தேவை. இரண்டாம் இடம், அதாவது இவர்களுக்கு அதாவது தனம், வாக்கு, குடும்பம் என்று வரும்பொழுது குடும்பத்தின் தன்மை என்று பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு சனி பகவான் அங்கே இருக்கும் பொழுது ராசி, அதாவது ராசியின் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதுவும் காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாம் வீடு. அலைச்சல் தன்மையை ஏற்படுத்துகிறது. ஒரு சிலருக்கு மங்களத்தன்மையை ஏற்படுத்துகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமணம் மற்றும் மங்கள நிகழ்ச்சிகளை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு வெகு வெளியூர் செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தும். இந்த மாத இறுதியிலே பண வருவாய் கூடக்கூடிய நிலை இருக்கிறது. வாக்கு என்று வரும்பொழுது இவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படும். மூன்றாம் இடம் என்று வருகிறோம். மூன்றாம் இடம் என்று வரும்பொழுது செய்யப்பட்ட வேலை அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. நாலாம் இடம் என்று வருகிறோம். நாலாம் இடம் என்று சொன்னால் முதலீடு, சுகஸ்தானம், தாயாருடைய நிலை, வண்டி வாகன நிலையின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலீடு என்று வரும்பொழுது இவர்களுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்கள் நிலம் மற்றும் தங்கம், வெள்ளியில் இடுவது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஷேர் மார்க்கெட் மற்றும் வேறு பத்திரங்கள் இடும்பொழுது கவனம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் உலக சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் இதை கவனமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலருக்கு பழைய வீடு வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இடம் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு தாயாருடைய நிலையின் உடல்நிலையில் மாற்றத்தை கொடுக்கும். கவனமாக இருந்து அவற்றை செயல்படுத்திக் கொள்வது நன்று. ஐந்தாம் இடம் என்று வருகிறோம். குலதெய்வம், குழந்தைகளுடைய அடிப்படையில் பார்க்கப்பட்டால் குழந்தை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலர் பெற்றோர்களுக்கு குழந்தையின் அடிப்படையில் பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். கவனம் தேவை. ஏன் என்று சொன்னால் புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தன்மையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு கல்வியிலே அழுத்தம் ஏற்பட்டு கல்வி விட்டு வெளி செல்லலாமா அல்லது வேறு கல்விக்கு செல்லலாமா போன்றவை தோன்றக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனமாக பெற்றோர்கள் அதை நீக்கிக் கொள்வது நன்று. ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லும்போது கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வரும்பொழுது க ஒரு சிலருக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனம் தேவை. ஒரு சிலருக்கு நோய்த்தன்மையை காட்டக்கூடிய ஆரம்ப அறிகுறிகளாக இருக்கலாம். கவனமாக இருந்து பெற்று மருத்துவரிடம் சென்று காமித்து அதை சரி செய்து கொள்வது நன்று.
ஒரு சிலருக்கு அருகாமையில் மற்றும் வேறு சில காரணம் பத்திரம் போன்றவற்றின் பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். கவனம் தேவை. ஏழாம் வீடு. ஏழாம் வீடு என்று சொல்லும்போது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு கன்னியர்களுக்கும் காளையர்களுக்கும் புது வகை திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தும். சிலருக்கு திடீர் திருமணத்தை ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். நண்பர்கள் ஒற்றுமை கூடுகிறது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகமாக காணப்படுகிறது. தொழில் கூட்டாளிகள் மூலம் நன்மை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகள் நிலையின் அடிப்படையில் பட்டால் மக்களுக்கும் இவர்களுக்கும் நல்ல தொடர்பு நிலை ஏற்படுகிறது. எட்டாம் இடம் தடை, தாமதம், அதிர்ஷ்டம் என்று வரும்பொழுது ஒரு சிலருக்கு தாமதத்தை ஏற்படுத்தி வரவில் சற்று குறைவு ஏற்படுத்தி பிற்பகுதியில் லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தின் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால், முன்னோர்களுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பெற்றோர் இவருக்கு சாதகமான நிலை செய்யக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு கோவில் மற்றும் தலைமை பதவி ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். பதினோராம் வீடு லாபஸ்தானம். லாபம் மிகுதியாக கிடைக்கக்கூடிய நிலையும் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பனிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். விரயத்தை ஏற்படுத்தி லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. கவனமாக இது கையாள்வதன் மூலம் ஒரு சில பிரச்சனையிலிருந்து வெளி வரக்கூடிய நிலை ஏற்படுத்தும். நமச்சிவாய வாழ்க. பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம்.